குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி வரை அவர் நிற்கிறார். இந்த சுக்கிர பகவான் குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். 20 நாள் 25 நாள் இப்படிதான் போவார். ஒரு ராசியில டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இதை வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி எதுலையுமே வேலை உத்தியோகத்துக்கு உகந்த ராசி துலா ராசி. என்னங்க எடுத்தவொடனே வேலை உத்தியோகங்கிறீங்க? கடுமையான உழைப்புக்கு காரகர் யாருங்க? சனி பகவான். அதாவது தொழில் உத்தியோகம் வேலையில சிறந்து விளங்கக்கூடிய நபர் யாருன்னா துலா ராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. கடுமையா உழைப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடினமான உழைப்புகளை காட்டக்கூடிய நபர் யாருன்னா துலா ராசிக்காரங்களாக அதிகமாக இருப்பாங்க.
அது ஏழாவது ராசி இருக்கா, காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா. இவங்களுடைய பழக்க வழக்கங்களை பாருங்களேன், நல்ல ஒருத்தட்ட அனுசரிச்சு பழகக்கூடிய நபர்களா இருப்பாங்க. துளாராசியில பிறந்துட்டாவே ஃப்ரெண்ட்ஷிப்பு, பழக்க வழக்கம்லாம் நிறைய பிரம்மாண்டமாக இருக்கும் இவங்களுடைய சிந்தனை எல்லாமே. துளாராசி என்பவர்கள் அனைவருமே. அது மட்டும் இல்லாம இது சரராசியாக இருக்கிறதுனால வேக வேகமாக இயங்கக்கூடிய ராசிகள். துளாராசிகிட்ட கொடுத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வேலையை டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். இவங்களை பத்தி நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நீங்க என்னன்னா பேசிட்டு போங்க, என்னுடைய கேரக்டர் இப்படிதான், பின்னாடி பேசுறத பத்தி நான் கவலைப்பட மாட்டேன், நான் ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டே இருப்பேன்னு கூடிய எண்ணம் தான் துளாராசி என்பட்டு அதிகமா இருக்கும். துலா லக்னம் துளாராசி ரெண்டுக்குமே இது பொருந்தும். ஆசைகள் அதிகமா இருக்குங்க. துளாராசி என்பது பாருங்க, மனசுக்குள்ள நிறைய ஆசைகளை மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க துளாராசி துலா லக்னக்காரங்க. நிறைய கலை இசை நிறைய ஆர்வம் இருக்கும் பாருங்க. இந்த ராசியில பிறந்துட்டாவே நிறைய கலை இசை இது மேல ஆர்வத்தை ரொம்ப காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக எதையுமே விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. தன்னுடைய குடும்பம் பிளஸ் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இந்த துளாராசி துலா லக்னங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமாக உள்ளது, பொதுமக்கள் சேவையில வேலை பார்க்கறது, உணவு சம்பந்தப்பட்ட துறையில போறது, அது இல்லாம இந்த ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், அந்த துணி சம்பந்தமாக ரெடிமேட் சம்பந்தமாக உள்ள துறையில போறவங்க, இதெல்லாம் பாருங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன் அந்த சிற்பி கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் போறவங்கன்னா பாருங்க, கண்டிப்பா துலா ராசி துலா லக்னமாக இருப்பாங்க. அவங்க எந்த ராசியா இருக்கட்டும் துலா லக்னமாக மெயினாக இருப்பாங்க. அவருடைய துலா ராசி துலா லக்ன அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சுக்கிரன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு? சுக்கிர பகவான்னாவே பொதுவாக ஆசைக்கு உகந்த கிரகம் எந்த கிரகம் சொல்லுங்க? சுக்கிர பகவான் தான். உங்க மனசுல என்ன ஆசைகளை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு மனுஷன் நல்லா உல்லாசமா இருக்கணும், நல்லா ஜாலியா இருக்கணும் அப்படின்னா யாரு வேணும்? சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணுங்க. அவரு நல்லா இசை கலை அந்த உல்லாச பயணங்கள் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். இதெல்லாம் இருந்தா அவங்களுக்கு இதுல ஆர்வம் அதிகமா இருக்கும். ஒண்ணும் இல்லை, துளாராசிக்காரர்கிட்ட கொடுத்து ஓவியம் கலை தான் வர சொல்லுவாங்க. அவங்க ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப துளாராசி ஆசைக்கு உள்ள ராசிங்க. உங்க அதிபதி யார்? சுக்கிர பகவான் தானே. அப்ப நான் சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்ல துளாராசிக்கு மெயினாக இருக்கும் இந்த குணங்கள் ஃபுல்லாவே. இதுலயுமே மனசுக்குள்ள நிறைய ஆசைகளை வச்சிருப்பாங்க துளாராசி துலா லக்னக்காரங்க. அன்புகளை நிறைய செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய அன்புகளை செலுத்தக்கூடிய நபராக ஒருத்தரை பார்த்த உடனே கவர்ற குணம் யாருக்கிட்ட இருக்கும் சொல்லுங்க? கண்டிப்பா துலா லக்னம் துலா ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். முகபாகனம் அப்படியே பெருசா இருக்கும் பாருங்க. உடைய முகத்தோற்றங்கள் ஒரு லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தோற்றத்துக்குடையவர் யாருன்னா இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரங்க தான். அவருடைய துலா லக்னம் துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எந்தெந்த பாவத்துல இருக்கிறாங்க துலா ராசிக்கு பார்ப்போம். பொதுவாக பார்க்க ஒரு ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல விருச்சக ராசியில தான் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி வர்றாரு.
அடுத்து மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க தனுசு ராசியில. ஐந்தாம் பாவத்துல பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பக ராசியில. ஆறாம் பாவத்துல ராகு பகவான், அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்வார். ஏழாம் பாவத்துல குரு பகவான், அதாவது மேஷ ராசியில உங்களுக்கு ஏழாம் சப்தமஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு கோள்கள். மற்றபடி பார்த்தா எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இந்த பயிற்சியில இருக்கிறாங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து இரண்டாம் பாகத்துல நல்லா பாருங்க, அது காலபுருஷனுக்கு 8வது இடம். அது வந்து உங்க ராசிக்கு அது இரண்டாம் இடமா வருது பாருங்க. அப்ப இவங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்கும்? இனி இவங்களுடைய சிந்தனை எல்லாமே சுக்கிர பகவான் போறாருன்னா இவரோட சிந்தனை என்ன வரும்? வருமானம், குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, இதை பத்தி நிறைய சிந்தனை மைண்ட்ல வரும் இவங்களுக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, இந்த மைண்ட் சிந்தனை தான் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுடைய அமைப்புகள் பார்க்கும்போது உங்க ராசிலேயே சுக்கிர பகவான் இருந்தார். நிறைய பேருக்கு பாருங்க நிறைய நல்ல விஷயம் நடந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, துலா ராசியில சுக்கிர பகவான் இருந்துட்டா ஏதாச்சும் பெரிய கண்டமா பார்த்திருப்பீங்க, அதுல கொஞ்சம் ஏதாச்சும் சின்ன ஒரு மாற்றம் வந்திருக்கும் பாருங்க. எல்லாமே பிரச்சனை பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன மாற்றம் நான் சொன்ன டேட்டுக்குள்ள இருந்து பாருங்க, கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. அவர் சொந்த வீட்டுக்கு வரும்பொழுது எவ்வளவு பிரச்சனை, கொஞ்சம் ஒரு மனசு நிம்மதியா கொஞ்சம் நல்ல மூச்சு விடுறாப்புல நீங்க வந்திருப்பீங்க. ஏன்னா துளாராசிக்கு நம்ம எல்லா வீடியோலும் நான் சொல்றதுதான், இது வந்து எல்லாமே ஒரு பொதுவான பலனை எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பாத்துங்க. தயவு செய்து எல்லாருமே உங்களுடைய தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா விதிங்கிறது லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். மெயின் தசாபுத்தி நம்ம உடம்புல ஒண்ணும் கிடையாது, 9 நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகங்கள் நல்ல கிரக கோள்களோ அது நல்ல விஷயத்த உண்டு பண்ணும். அது உங்க லக்ன ரீதியா பார்க்கணும். எந்த கிரகங்கள் உங்களுக்கு லக்னமா வருது, அவங்க எத்தனா வீட்டு பாகவ அதிபதி, இப்ப என்ன தசாபுத்தி நடத்துறாங்க, இந்த கோச்சார கிரகத்துக்கு அது சம்பந்தம் வருதான்னு பார்க்கணும். இப்ப தசாபுத்தி நல்ல இடத்துல இருந்தா திசையை விட்டுருங்க. புத்திநாதனா ஃபர்ஸ்ட் பேசுவார், புத்திநாதன் எப்படி இருக்காரு, இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க. எல்லாருக்குமே சொல்றேன், இந்த கலியுகத்துல பிறந்தா ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கொடுப்பார். எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனையே வராது. தயவு செய்து எல்லாரும் பிரச்சனை வாழ்றவங்க அனைவருக்கும் சொல்றேன், எல்லா நேரமும் உங்களுக்கு பிரச்சனை வராது. அந்த நேரம் அந்த டைமிங் வரும்போது அந்த பிரச்சனையை நீங்க சந்திப்பீங்க. எல்லா நேரமும் பிரச்சனை வந்தா எதுவுமே சரியாக இருக்காது. அப்படி எல்லா நேரமும் பிரச்சனை வருதுன்னா அவர் ஜாதகத்துல லக்னாதிபதி சுத்திர போய் மறைஞ்சிருப்பார்னு அர்த்தம். வாழ்நாள் முழுக்க நான் பிரச்சனையை தான் பாக்குறேன்னு சொல்ல ஒரு ஜாதகத்துல பாருங்க, கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி அமைப்பு இருக்கும். 8ஆம் வீட்டு அதிபதியோ 12ஆம் வீடு ஏதோ ஒரு தொடர்பு, ஒரு பாவ கிரக தொடர்பு அவங்களுக்கு இருக்கும். அது போன ஜென்ம கர்மனை இந்த ஜென்மத்துல அவர் பார்த்து முடிக்க வந்திருக்காருன்னு அர்த்தம். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்கக்கூடாது. உடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணி தசாபுத்தியை மேட்ச் பண்ணி எடுத்தா கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா உங்க ராசியில யார் இருந்தா? கேது பகவான் இருந்தாரா? கேது 1.5 வருஷம் இருந்தார். நான் எல்லாரும் பழைய கதை நான் பேச விரும்பல. கேது இருந்தா என்ன பண்றாரு? 1.5 வருஷத்துக்கு மனக்குழப்பத்தை நிறைய கொடுத்துருப்பாரு உங்களுக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. கேதுனா ஏமாந்து போறதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ராகுனா பிறர் ஏமாத்துவார், கேதுனா இவர் எல்லா விஷயத்தையும் ஏமாந்து போவார். ஏமாந்தீங்களா கேட்டு பாருங்க, ஆமாம்பார். எதுல? வேலை உத்தியோகத்துல ஏமாந்துருப்பாரா? கண்டிப்பா நடந்திருக்கும். வேலை உத்தியோகத்துல பிரச்சனையை பார்த்துருப்பாரு. என் கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள் இருந்திருக்கும். மெயினா நிறைய பேருக்கு நட்பு வட்டாரங்கத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்துருப்பீங்க, பிரச்சனை நடந்திருக்கும். உடல் ரீதியாக தாக்கங்கள் இருக்கும், மருத்துவ செலவுகள், உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்திருக்கும். வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு தடை இருந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமாமாங்க. மெயினா இவங்களுக்கு வயிறு பகுதியை பார்க்கணும். வயிறு பகுதி இல்லை இந்த சுவாச பிரச்சனை, கால் தொந்தரவு, ஏதாச்சும் ஒரு தொந்தரவு இல்லாம இருக்க மாட்டாங்க. இது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது. இதெல்லாம் நடந்துச்சு. ஏன் இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் நீசத்துல தான் இருந்தாரு. அப்போ உங்களுடைய ஆசைகள் லாபம்லாம் போய் மறைஞ்சா மேக்சிமம் நான் ஒரு மாசத்துக்கு பேக்கில் எடுத்து பாருங்க, பின்னாடி எடுத்து பாருங்க, கண்டிப்பா அந்த பிரச்சனையை நீங்க பார்த்துருப்பீங்க. லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாமே சரியா அந்த வேலை உத்தியோக திடீர் மாற்றங்கள், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தடையை பார்த்தீங்கன்னா கேட்டு பாருங்க, ஆமாமாங்க நடந்திருக்கணும், நடக்கணும். இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. யார் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தோ அவங்களுக்கு மட்டும் தான் நல்லா இருந்திருக்கும். யாருக்கெல்லாம் தசாபதி சரியா இல்லையே நான் சொன்ன விஷயம் அப்படியே நடந்திருக்கும். ஏன் பல்லுல பிரச்சனை, இந்த கழுத்து பகுதியில பிரச்சனை, வயிறு பகுதி, கால் பகுதியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தொந்தரவு கண்டிப்பா இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, தந்தை சொத்து, தாயோட சொத்து, ஏதாச்சும் டாக்குமெண்ட் எழுத்துக்கு ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், ஏதாச்சும் பிரச்சனையை பார்க்காம இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு கண்டிப்பா நடந்துச்சு. ஆனா இனிமேல் நடக்காது, இனிமேல் நடக்காது. இனிமேல் சுக்கிர பகவான் அப்படியே உங்க ராசியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நல்லா நல்லா பாவகத்துக்காக போறாரு. அதனால சொல்றேன், நான் காரணம் இல்லாம சொல்லல. சுக்கிர பகவான் இனிமே உங்களுக்கு கெடுக்க மாட்டாரு. எல்லா கிரக பயிற்சியும் முடிஞ்சிருச்சு. நல்லா பாருங்க, சனி பயிற்சி முடிஞ்சிருச்சு, குரு பயிற்சி, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, சனி பகவான் வக்ர நிவர்த்தி, எல்லா கிரகமும் இப்ப கொஞ்சம் பலமாகுது. அப்ப இனிமேதான் டைமிங் சூப்பரா இருக்க போகுதுன்னு அர்த்தம் உங்களுக்கு. உங்களுக்கு இனிமே நேரத்தை நீங்க நல்ல நேரமா பயன்படுத்துங்க. யாருமே பிரச்சனை இல்லாம வாழ முடியாது. எல்லா பிரச்சனைக்கும் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் அழகா ஜோதிடத்துல கொடுத்துட்டு போயிருக்காங்க. பிரச்சனையே பார்த்தா வாழ முடியாது. அந்த பிரச்சனை எப்படி பேஸ் பண்ணணும், அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற நம்ம அதை நம்ம பயன்படுத்தி நம்ம ஜெயிக்க பார்க்கணும் இந்த கலியுகத்துல. ஏன்னா அந்த கிரக அமைப்பு பாருங்க, உங்களுக்கு நல்ல அமைப்புல காட்டுது. அதாவது ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். யாருக்கெல்லாம் தசாபத்தி சரியா இல்லையோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா பாதிப்பு தாங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல சுக்கிரன்காரன் என்ன பண்ண போறாரு? எடுத்தவொடனே அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம், அனுசம், கேட்டேன், இதுலதான் போவார் இந்த சுக்கிர பகவான். எடுத்தவொடனே என்ன பண்ணுவாருன்னா இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணுவார். எடுத்தவொடனே இதான் ஃபர்ஸ்ட். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். இல்ல அதை வாங்குவீங்க, இல்ல மாத்துவீங்க. இதான் இங்க நடக்கும். எடுத்தவனே உடைய சுகஸ்தானம் ஸ்ட்ராங் ஆகுது. அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம், இது எல்லாமே யோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப பண்ணணும் தொழில. இப்ப நீங்க தொழில கொஞ்சமாச்சும் லாபத்தை பார்க்கணும். இதுதான் விதி. கொஞ்சமாச்சும் லாபத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடத்துல வந்துட்டா 10ஆம் இடம் ஸ்ட்ராங் ஆயிரும்னு அர்த்தம். அப்ப இங்க பாருங்க, உங்களுக்கு வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். தொழில் ரீதியா நான் சொல்றேன், இனிமே அங்க முடக்கங்கள் இருக்காது. இந்த சுக்கிர பயிற்சி முடிஞ்ச உடனே தொழில் சூப்பரா இயங்குற பாருங்க. புதுசா தொழில் பண்றவங்க அந்த சுக்கிர பயிற்சியை விட்டுருங்க. சுக்கிர பயிற்சி முடிஞ்சோன்னா ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஜனவரி 18க்கு அப்புறம் தை மாசம் வந்துடும். அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா கொண்டு போவார். நான் தொழில் ரீதியா சொல்றேன். இனிமே சுக்கிரன் நீசமாக மாட்டாரு, மறைய மாட்டாரு, வக்ரமாக மாட்டாரு, நல்லா போய்கிட்டே இருப்பார். அதனால உங்களுக்கு நல்ல பலன் சொல்றேன். அப்ப தொழிலை பண்றவங்க இனிமே கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் தைரியமா பயணிங்க. வேலை உத்தியோகம் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி வேலை உத்தியோகத்துல கெடுக்க மாட்டார். நிரந்தரமா ஜாப் கிடைக்கும். எதனால? குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பாக்குறதுனால. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? உங்க ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப எந்த ஒரு தடையும் இல்லை. அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா நிம்மதியாக ஜனவரி மாசம் அப்படியே ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைச்சிரும். அப்ப இனிமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையுங்கிற அமைப்பு வந்துடும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நான் கெட்ட இனிமே கெட மாட்டாங்க. மாணவர்கள் எல்லாமே படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்குமே கல்விகள் கெடாது. பாக்யாதிபதியோட சேர்ந்து யாரு இருக்காரு? சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. புதன்கிறது மேல் படிப்பு, பட்ட படிப்பு, அது போய் வெற்றியில போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப படிப்பு கல்வியே என்னை பொறுத்தவரையும் சின்ன தடங்கள் இருந்தாலும் இனிமே தடங்கள் இருக்குது. வாக்குஸ்தானத்தை சுக்கிர பகவான் ஏறிட்டாரு. ஏன்னா சுக்கிரன் தானே ஒரு ஆசைக்கு அதிபதி. அவங்க பேச்சு சூப்பரா இருக்கும். இப்ப அப்ப படிப்பு கல்வியில ஜெயிக்கலாம். அரசாங்க வேலை கிடைச்சிரும். தைரியமா நீங்க விடாம முயற்சி பண்ணிட்டே இருக்கேன். எல்லா எக்ஸாம் எழுதி எழுதி எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல, இப்படிதான் சொல்றீங்க, எல்லா இதுலையும் சொல்றீங்க, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிம்பீங்க. உங்க ஜாதகத்துல திசாபுத்தி சூரியன் நல்லா இருக்காரான்னு பாருங்க. இப்ப நான் அரசாங்க கிரகத்தை பத்தி பேசுறேன்னா உங்க ஜாதகத்துல உங்களுக்கு அரசு கிரகம் உங்க விதியில இருக்குதா, அதை பார்த்து கரெக்டா எழுதுங்க, கரெக்டா துல்லியமா வரும். ஏன்னா இப்ப அரசு கிரகம் கோச்சா தான் சப்போர்ட் பண்ணுது, அதனால நான் சொல்றேன். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரி பண்ணுவாருங்க. இப்ப எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி கிடைக்கும். தொழில் ரீதியா சொல்றேன், தொழில உதவி ஏதாவது கடன் கிடைக்குன்னா கண்டிப்பா கடன் உதவி கிடைச்சிடும். காதல் திருமணங்கள் சூப்பர். காதல் திருமணங்கள் அற்புதமான ஒரு நேரம். ஏன் காதல் திருமணம் சூப்பருங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்? என்ன காரணம்னா சுக்கிர பகவான் போறது சனி பகவான் நட்சத்திரத்துல, சனி பகவான் 5ஆம் பாவத்துல இருந்து நேரா 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப காதல் திருமணங்கள் இல்ல திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும்.
இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் சம்மந்தம் எல்லாமே நல்லபடியா ஒரு முயற்சி இதை கொடுக்குறாரு. அதே மாதிரி உங்களுக்கு ஆயில் சார்ந்த விஷயம் இனிமேல் எந்த ஒரு தடையும் வராது. உடல் உபாதையை நீங்க பயப்பட வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். கமிஷன் தொழில் நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்த தொழில் நல்லா இருக்கும். அரசியல் தொடர்பு மிகப்பெரிய ஒரு வெற்றி. மேல் படிப்பு, பட்டப்படி, வெளிநாடு வெளியூர் போறவங்க தைரியமா பயணிங்க. இனிமே நீங்க அங்கே வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. இந்த நேரத்துல வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கணும். அதே மாதிரி இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்களும் கண்டிப்பா தனியாரோ இல்லை அரசு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணல கண்டிப்பா கிடைச்சிடும். லாட்ரி யோகம் என்கிட்ட பார்த்துட்டு ஜாதகம் கேட்குறீங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, நிறைய பேர் கிடைச்சிரும். டெஃபினட்டா 100க்கு 100% கிடைச்சிரும் லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையணும்னா ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு சாதிக்கலாம். இனிமே பெண்கள்லாம் நிறைய ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதுல முதல் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். வேகமான குணம் இருக்கும். சித்திரையில பிறந்துட்டாவே அவருடைய குணங்கள் என்னன்னா தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாருங்க. இவர் ஓடிக்கிட்டே இருப்பாரு. இவரோட ஒரு வேலையை கொடுங்களே, அப்படியே சர சர சரசன்னு வேலை போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். பதஷ்ட குணம் இருக்கும், பதறுவார் அப்படியே ஒரு விஷயத்தை நினைச்சிட்டா. முன்கோவம் நிறைய வருவார், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவார். இவர் பேச்சு ஒருத்தரை டக்குன்னு கவர மாதிரி இருக்கும். இவர் ஃபேமிலியை விட மாட்டார், தன்னுடைய குடும்பம் ஃபேமிலியை விட மாட்டார். நிறைய பேர் இந்த கட்டிடம், காவல்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது, கடுமையான உழைப்பு வேலை, நெருப்பு சம்மந்தம் வேலை பார்க்கறது, இரும்பு சம்மந்தம் வேலை பார்க்கறது, ஷேர் மார்க்கெட்ல போய் நிறைய பேர் இடம் சம்மந்தப்பட்ட ஒரு சில போறது எல்லாமே இருப்பாங்க அவங்க. அப்ப சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. சூரியனோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. படிப்புக்கூடிய மாணவ மாணவி சூப்பரா இருக்கும். தொழில் ரீதியா சாதிப்பீங்க, தொழில் நல்லா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நிறைய பேருக்கு பேசக்கூடிய நேரம் வந்துடும். நிறைய பேருக்கு திருமணம் இந்த சுக்கிர பயிற்சி முடிஞ்ச உடனே நடந்துரும். திருமணம் சம்பந்தப்பட்டது, குழந்தை பாக்கி சம்பந்தப்பட்டது, அதுல உள்ள கலங்கள் சரியாகும். வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகமும் கண்டிப்பா உண்டு. உடல் உபாதனமே இல்லை உங்களுக்கு, இனிமே இருக்காது. நிம்மதியா ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையே ஒரு எதிரி போய் ஒரு போராட்டம் தான். சுவாதியில பிறந்துட்டா வாழ்க்கையே உங்க வாழ்க்கையே ஒரு போராட்டமா வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. அரசாங்கம், அரசியல் தொடர்பு, கெமிக்கல், எலக்ட்ரானிக் வேலை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தம், இதுல எல்லாமே இந்த துறையில இருப்பாங்க. பயணங்கள் ஓடி போய் வெளியா வருமானம் திட்டுறது, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, மருத்துவ வேலை பார்க்க எல்லாமே பாருங்க இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இனிமே உங்க டைம் சூப்பரா இருக்கும். இனிமே உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா நல்லா இருக்கு. மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கு. தொழில நல்ல லாபத்தை பாக்குறீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். உத்தியோகத்துல உயர் பதவி, கடன் பிரச்சனை இல்லை. இனிமே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க ஆல்ரெடி கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே ஒரு சில பிரச்சனையா இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த பிரச்சனையுமே இருக்காது. இனிமே பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுப்பாங்க. ஆசிரியர் வேலை பார்க்குற எல்லாமே நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்ற அனைவருக்குமே சூப்பரா இருக்கும்.
பணம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். மெயினா உடல் பிரச்சனையும் இருக்காது. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் ரீதியா நல்லா சாதிப்பீங்க. உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைச்சிரும். இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆறதுனால இனிமே டைமிங் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இதை பயன்படுத்திங்க விசாக நட்சத்திரம் பிறந்த அனைவருமே. பொதுமக்கிட்ட ஒரு நல்ல பேர், மனைவி கிட்ட நல்ல பேர், கணவர்கிட்ட நல்ல பேர், இது எல்லாமே கிடைக்கும். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசிக்கு ஒரு துடிப்பான ஒரு பெயர்ச்சியாக அமைகிறது.